பெரிய வியாழன் சீடரின் காலடிகளை இயேசு கழுவுகிற நிகழ்வை பார்க்கிறோம். மற்ற மூன்று நற்செய்தி நூல்களிலும் ஆண்டவர் இயேசு நற்கருணையை ஏற்படுத்திய கடைசி இராவுணவு நிகழ்ச்சி தரப்பட்டிருக்கிறது. ஆனால் யோவான் நற்செய்தியில் இது விடுபட்டுள்ளது. அதற்கு பதிலாக சீடர்களின் காலடிகளை கழுவுகிற நிகழ்ச்சியை யோவான் எழுதுகிறார். இந்த நிகழ்ச்சி மற்ற நற்செய்தி நூல்களில் காணப்படவில்லை. யூதர்களின் பாரம்பரியப்படி விருந்து வீடுகளுக்குச் செல்லும் முன்பாக குளித்துவிட்டுச் செல்வது வழக்கம். விருந்தினர் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்கனவே குளித்துவிட்டதால் அடையாளத்திற்கு கால்களை மட்டும் கழுவிவிட்டு வீட்டிற்குள் நுழைவார்கள். இந்த பாரம்பரியத்தைத்தான் இயேசு பேதுருவிடம், குளித்துவிட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார் என்கிறார். பேதுருவின் காலடிகளை இயேசு கழுவியதன் நோக்கம் அவருடைய அழைத்தலை நினைவூட்டுவதும் அந்த அழைத்தலை அர்ப்பண உணர்வோடு வாழ்வதற்குமான அறைகூவலாகும். பேதுரு முதலில் மறுத்தாலும் பின்னர் அதை ஏற்றுக்கொள்கிறார். பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ற ஒரு வாழ்வு வாழ்ந்து இயேசுவுக்குச் சாட்சியமாக மாறுகிறார். இந்த பகுதியை நாம் பெற்றிருக்கிற திருமுழுக்கோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் கட்டாயம் திருமுழுக்கு பெற்றே ஆக வேண்டும் என்பதல்ல இங்கே தரப்படுகிற செய்தி. ஆனால் நான் திருமுழுக்கு பெற்றுவிட்டேன், எனவே என்ன நடந்தாலும் எனக்கு மீட்பு உண்டு என்ற தவறான எண்ணம் நமது மனதிலே நுழைந்துவிடக்கூடாது. திருமுழுக்கு ஓர் அங்கீகாரம். பெற்றுக்கொண்ட திருமுழுக்கிற்கேற்ப நாம் வாழ வேண்டும். திருமுழுக்கு கொடுப்பதற்கு பல காரணங்களை நாம் சொல்லலாம். முதல் பெற்றோர் செய்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறது. முதல் பெற்றோர் இழந்த அருள்வாழ்வை மீண்டும் நமக்கு பெற்றுத் தருகிறது. திருச்சபை என்கிற மிகப்பெரிய குடும்பத்தில் நாம் பங்கேற்பதற்கு அழைக்கப்படுகிறோம் முதலானவை முத்தாய்ப்பான காரணங்கள். இந்த மூன்று காரணங்களுள் முதன்மையானது கடவுளின் அருளை பெற்றுக்கொள்வது ஆகும். இந்த உலகத்திலே நாம் மகிழ்வோடு மனநிறைவோடு வாழ வேண்டும் என்றால் கடவுள் அருள் இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. வாழ்வு என்பது கடவுளின் கொடையாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் வாழ்ந்து காட்ட இறையருள் நமக்கு நிச்சயம் வேண்டும். அத்தகைய இறையருளை கடவுள் நமக்கு திருமுழுக்கு வாயிலாகத் தந்து கொண்டிருக்கிறார். இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ற வாழ்வு வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். இறைவன் நாம் இந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ பல வழிகளில் தன் அருளாலும் ஆசீராலும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அத்தகைய வழிகளை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி சிறப்பான ஒரு வாழ்வு வாழ நம்மையே இந்த புனித வாரத்தில் தயாரிப்போம்.